குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, நின்றாலும் எமக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பர் என்றாலும் எமக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. குன்றின் மீது கல்லாகி நிற்கின்றாய் வரதா, குன்றின் மீது கல்லாகி நிற்கின்றாய் வரதா, நின்றாலும் எமக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. களிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, களிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, கோவிலில் சிலையாக நிற்கின்றாய் கேசவா, கோவிலில் சிலையாக நிற்கின்றாய் கேசவா, நின்றாலும் எமக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க, வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா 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 கோவிந்தா. களிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, களிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, கோவிலில் சிலையாக.